Actor dhanush D fifty four Vignesh Raja அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. ஸோ இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலா ராப் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ ஒரு வழியா இந்த படத்தோட ஷூட்டிங்கை இப்போ எடுத்து முடிச்சுட்டாங்க. இப்பதான் ஷூட்டிங்கே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கு. அதுக்குள்ள படத்தோட ஷூட்டிங்கே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ விக்னேஷ் ராஜா கரெக்டா பிளான் பண்ணி சூப்பரா இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சிட்டாரு. ஸோ இந்த படத்துடைய இன்சைட் ரிப்போர்ட்டை பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல டாக் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு இருந்துட்டு இருக்கு. And also Dhanush and Ishari Ganesh இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்துட்டு விக்னேஷ் ராஜாவை பார்த்தீங்கன்னா பாராட்டி இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டேரக்டருடைய பிலிமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி dhanush சொல்லியிருக்காராமா. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான படமா இந்த டி ஃபிஃப்டி ஃபோர் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த படத்துடைய அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய டைட்டில் டீசர் தான். ஸோ அந்த டீசரை பார்த்தீங்கன்னா சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ எப்ப வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு வர பொங்கலுக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த டி ஃபிஃப்டி ஃபோர் படத்தோட ரிலீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அடுத்த வருஷம் மார்ச் ஆர் ஏப்ரல்ல ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்து dhanush எந்த ப்ராஜெக்ட் பண்ண போறாரு அப்படின்னு பார்க்கும்போது D fifty five Rajkumar Periyasamy அந்த ப்ராஜெக்ட் தான் ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஸோ படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சுதான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஜனவரி ஆர் பிப்ரவரியில அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆக்சுவலா இப்ப இடையில வந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த D fifty five project வந்து கொஞ்சம் டிலே ஆக போகுது. அதுக்கான காரணம் படத்தோட பட்ஜெட் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. படத்தோட ப்ரொடியூசரும் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து விலகிட்டாரு. அண்ட் அதுக்கு பதிலாக dhanush வந்து பார்த்தீங்கன்னா தமிழரசன் பச்சமுத்து அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுல சேஞ்ச் நடந்திருக்கு. இப்போ dhanush வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து டி ஃபிஃப்டி ஃபைவ் அந்த ப்ராஜெக்ட் தான் ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பொறுத்த வரைக்கும் ஜனவரி பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. படத்தோட கேஸ்டிங் பொறுத்த வரைக்கும் ஆக்டர் மம்முட்டி அண்ட் சாய் பல்லவி இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தால் நடிக்க போறாங்க. சாய் அப்படிங்கிறத மியூசிக் பண்ண போறாரு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Jananayagan படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸை ஜீ தமிழ் அவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ படத்துடைய ஆடியோ லான்ச்சை பார்த்தோன்னா ஜீ தமிழ் தான் டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ இந்த படத்தை பத்தி லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்துல மொத்தம் நாலு சாங்ஸ் இருக்க போதுங்க. அதுல ரெண்டு சாங் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பேலன்ஸ் இருக்கிற சாங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்ல தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ இதுக்கிடையில அந்த டீசர் நம்ம ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுவுமே வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் இருபத்தஞ்சு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுக்கிடையில இந்த படத்துடைய டைட்டில் கார்டு பத்தியுமே ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. அதாவது தளபதிக்கு இப்ப லாஸ்டா ரிலீஸ் ஆன லியோ படமா இருக்கட்டும், கோட் படமா இருக்கட்டும், ரெண்டுத்துலயுமே பார்த்தா டைட்டில் கார்டு அப்படிங்கிறது வந்திருக்கும், தரமாவே இருந்திருக்கும். விஜய்க்காக ஸ்பெஷலா பார்த்தோன்னா அந்த டைட்டில் கார்டுல ரெடி பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த jananayagan படத்துலயுமே பார்த்தோன்னா தளபதிக்காக ஒரு டைட்டில் கார்டு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தரமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த jananayagan படத்துக்கு தொடர்ந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்குங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த parasakthi படத்தை ஜனவரி பத்தாம் தேதி ப்ரீபோன் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ நேத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்ட் ஆஃப் parasakthi அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிபிஷன் ஓபன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி டிசம்பர் இருபத்தி அஞ்சோட அந்த எக்ஸிபிஷன் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா இவங்க ஜனவரி பதினாலு ரிலீஸ் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணல, வெறும் பொங்கல் ரிலீஸ் அப்படிங்கிறது மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இப்போ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, இந்த parasakthi படம் பார்த்தீங்கன்னா ப்ரீபோன் ஆக போகுது ஜனவரி பத்து தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரமே நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ள அதை ரிலீஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா ஏகே உடைய மங்காத்தா படம், அந்த படமும் ரீ ரிலீஸ் ஆக போதாமாங்க. எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணு. ஸோ கண்டிப்பா ஏகே ஃபேன்ஸ்க்குலாம் தரமான ட்ரீட் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு. ஸோ ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மங்காத்தா படத்தை எப்படியாச்சும் ரீ ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலா அடுத்த மாசம் ஜனவரி இருபத்தி மூணு ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. சன் பிக்சர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான் ஒன்னு பண்ணிருக்காங்க. சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா அது ரெட்சன் ரிலீஸ் பண்றதா தான் அர்த்தம். ஸோ ரெட்சன் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை தமிழ்நாட்டுல பெருசா ரிலீஸ் பண்ணலாம், ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. ஸோ கண்டிப்பா ஏகே ஃபேன்ஸ்க்குலாம் பார்த்தா தரமான ட்ரீட் அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா Jananayagan படத்துக்கு ஒரு மைனஸா தாங்க அமைஞ்சிருக்கு. இதுவுமே ஒரு ப்ராப்ளமா தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா Jananayagan படத்துக்கு மூணு வாரம் தேட்டரிக்கல் டீல் தான் அப்படிங்கிறத போட போறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது Jananayagan படம் அந்த வாரத்துல கடைசியா ஓடுறது ஜனவரி இருபத்தி மூணு வரை அந்த வாரம் தான். ஸோ அந்த வாரத்துல வந்து மங்காத்தா ரீ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அப்ப கண்டிப்பா Jananayagan படத்துக்கு இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி Jananayagan படத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் அப்படிங்கிறத கொடுத்துட்டே இருக்காங்க. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏகே ஃபேன்ஸுக்கு எப்படி மங்காத்தா படம் ரீ ரிலீஸ் ஆகுதோ அதே மாதிரி suriya ஃபேன்ஸுக்குமே ஒரு தரமான படம் ரீ ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஸோ suriyaவுடைய கல்ட் கிளாசிக் பிலிமான அயன் அந்த படம் பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ எப்போ பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி மாசம், அடுத்த வருஷம் பிப்ரவரியில பார்த்தீங்கன்னா இந்த அயன் படத்தை ரீ ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பா suriya ஃபேன்ஸுக்குமே அது ஒரு ட்ரீட்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து suriyaவுடைய karuppu படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஜனவரி இருபத்தி மூணு வரதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏப்ரல் ஆறு மேலேயுமே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கான காரணம் suriya ஃபார்ட்டி சிக்ஸ் படம் பார்த்தீங்கன்னா மே மாசம் ரிலீஸ் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்க அதுல இருந்து தள்ளி போற மாதிரி கிடையாது. ஸோ இப்போ இந்த karuppu படத்தை பத்தி லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் பத்தொன்பதாம் தேதி, அடுத்த வருஷம் மார்ச் பத்தொன்பது இந்த karuppu படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இப்போதைக்கு பார்த்தா டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் மார்ச் பத்தொன்பது ஏகப்பட்ட பேன் இண்டியா படங்கள் ரிலீஸ் ஆகுதுங்க. அதாவது ஆக்டர் யஷுடைய டாக்ஸிக் படம், நானியோடைய பாரடைஸ் படம், அண்ட் அடுத்து ராம் சரணுடைய பெட்டி படம். ஸோ இந்த மாதிரி மூணு பேன் இண்டியா படங்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் பத்தொன்பது ரிலீஸ் ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த karuppu படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஆனா அந்த டேட்டை விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற சாய்ஸே கிடையாதுங்க. ஏன்னா மே மாசம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி suriya ஃபார்ட்டி சிக்ஸ் கண்டிப்பா ரிலீஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ ஒருவேளை மார்ச் பத்தொன்பதுல இருந்து karuppu படம் பேக் அடிச்சாங்க அப்படின்னா அப்ப அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃப்ல தான் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும், ரொம்ப டிலே ஆயிரும். ஸோ அப்படி இருக்கும்போது மார்ச் பத்தொன்பது தான் இவங்களுக்கு இருக்கிற கடைசி டேட்டு. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மிஸ்கினோட இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிச்சிருக்கிற ட்ரெயின் படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்டேட்டை இப்ப அஃபிஷியலா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நேத்துக்கு தானு சார் வந்து பார்த்தோன்னா இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ட்ரெயின் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இந்த ட்ரெயின் படத்தை அடுத்த வருஷம் பிப்ரவரி மந்த் ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதனாலதான் இப்ப இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் டேட்டுமே லாக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்டர் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் சி இயக்கத்துல ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங்கை இந்த மாசமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதையுமே நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இந்த மாசம் பார்த்தோன்னா படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போறதே கிடையாது. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா விஷால் வந்து பார்த்தோன்னா இப்ப மகுடம் படத்தை நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா, அந்த படத்தோட ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அந்த சுந்தர் சி ப்ராஜெக்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி விஷால் பார்த்தோன்னா பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால இந்த மாசம் பார்த்தோன்னா படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போறது கிடையாது. இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் பிப்ரவரி மந்த்ல அந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. ஸோ அதுக்குள்ள விஷால் வந்து பார்த்தோன்னா இந்த மகுடம் படத்தோட ஒர்க் எல்லாத்தையுமே முடிச்சிருவாரு. ஸோ மகுடம் படத்தோட ரிலீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் மார்ச் ஆர் ஏப்ரல்ல ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. அண்ட் சுந்தர் சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் டூ படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிச்சிட்டாரு. இப்போ கரண்டா விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த விஷால் ப்ராஜெக்ட்கான ப்ரே போர்ஷன் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சு கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாரு. இப்போ விஷால் மட்டும் அந்த மகுடம் படத்தோட ஒர்க்கு முடிச்சுட்டு வந்துட்டாரு அப்படின்னு இமிடியேட்டா பார்த்தோன்னா இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அடுத்த வருஷம் பிப்ரவரி மந்த் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.